இப்ப அந்த காட்சிகளை நேரலையில உங்களால பார்க்க முடியும். டிராகன் விண்கலத்தினுடைய கதவுகள் திறந்ததற்கு பிறகாக ஒவ்வொரு விண்வெளி வீரர்களாக மீட்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது.
Becky Whitson.
இதற்கு முன்பாக பார்க்கப்பட்டவர் அமெரிக்க விண்வெளி வீராங்கனை. அவர் இயல்பாக நடந்து சென்ற காட்சிகளை பார்த்திருக்க முடியும். சில மாதங்களுக்கு முன்பு இதே போல ஒரு விண்கலத்துல சுனிதா வில்லியம்ஸ் தரையிறங்கிய போது அவர் ஸ்ட்ரெச்சர்ல அழைத்து செல்லப்பட்டார். அதற்கான காரணம் அவருடைய உடலியல் மாற்றங்கள் ஏற்பட்டதன் காரணமாக அவர் ஸ்ட்ரெச்சர்ல அழைத்து செல்லப்பட்டார். அவர் சாதாரண மனிதர்களைப் போல இயல்பாக இருக்க முடியாத சில வாரங்களுக்கு அப்படின்ற தகவல்கள் எல்லாம் முன்பு நாசா வழங்கியிருந்தாங்க. ஆனால் அவருடைய பயணம் ஆறு மாத கால பயணம். ஆனால் சுபான்சு சுக்லாவுடைய குழுவினர் சென்று வந்திருக்கக்கூடிய பயணங்கள் பதினான்கு நாட்கள், கூடுதலாக இரண்டு நாட்கள். எனவே அவர்களுடைய உடலியல்ல பெருமளவு எந்த மாற்றங்களும் இருக்காது அப்படின்னு சொல்லி முன்பு நம்மோடு பேசிய இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி டாக்டர் இளங்கோவன் கூட நேர்களுக்காக அந்த தகவல்களை எல்லாம் பதிவு செய்திருந்தார். அந்த வார்த்தைகளை தான் இப்ப நம்ம காட்சிகளா பார்க்க முடிந்தது. அமெரிக்க விண்வெளி வீராங்கனை இயல்பாக எழுந்து அவரை நடந்தே அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்த்திருப்போம். இரண்டாவதாக குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா அவர் வெளியே வர இருக்கார். அவரை அழைத்து வரப்படுவதற்கான அந்த முயற்சிகள் நடைபெறுகிறது. அதற்கு பிறகாக போலந்து மற்றும் ஹங்கேரி நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகளும் விண்வெளி வீரர்களும் அவர்கள் வெளியே அழைத்து வரப்படாக இருக்கிறாங்க. அந்த காட்சிகளை இப்ப நம்ம அடுத்தடுத்து பார்க்க முடியும். இதுல ரொம்பவே சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சுபான்சு சுக்லா இதே பூமியிலிருந்து தான் பயணத்தை தொடங்கினார். பூமியினுடைய சூழலும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கக்கூடிய சூழலும் வெவ்வேறு சூழல்கள், இரண்டுக்குமே பொருந்தாத ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு சுபான்சு சுக்லா சென்று பல லட்சம் கிலோமீட்டர் அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்திலே பயணித்து ஆய்வுகள் எல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் பூமியில வந்து தன்னுடைய காலை பதிக்க இருக்கார். பதினான்கு நாட்கள் விண்வெளி பயணத்திற்கு பிறகாக இது ஒரு மிக உணர்வு மிக்க தருணம். ஒரு இந்தியர் ஒருவர் விண்வெளி பயணத்திற்கு பிறகு அந்த உணர்வுகளை அவர் பார்க்க போகிறார். இதோ சுபான்சு சுக்லாவை பார்க்க முடிகிறது. அவர் இயல்பாகவே எப்படி ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் நடந்தே சென்று அந்த விண்கலத்தில் ஏறினாலோ அதே போல விண்கலத்திலிருந்து அவர் மீண்டும் தரையிறங்கி அவர் இயல்பாக நடந்து செல்லக்கூடிய காட்சிகள், சிரித்த முகத்தோடு அனைவருக்கும் கைகாட்டியபடி நடந்து செல்லக்கூடிய இந்த காட்சிகளை இப்ப நம்ம நேரலையில பார்த்திருப்போம். சுபான்சு சுக்லா பத்திரமாக அந்த விண்கலத்திலிருந்து வெளியே அழைத்து வரப்பட்டார். அவர் நலமுடன் தான் இருக்கிறார் அப்படின்றத முன்பு நாசா தகவல்களாக சொல்லியிருந்த நிலையில அதை காட்சியாக பார்த்துட்டோம். சுபான்சு சுக்லாவினுடைய பெற்றோர்களும் அவர் பத்திரமாக மீட்டு வந்ததை கொண்டாடி வருகிறார்கள். பலருக்கு இனிப்புகளை வழங்கி அந்த கொண்டாடி வரக்கூடிய காட்சிகளை மற்றொரு திரையில பார்த்திருக்க முடியும். அவருடைய பெற்றோர்கள் செய்தியாளர்களுக்கு அந்த பேட்டி அளிக்கக்கூடிய அந்த உணர்ச்சி தருணமிக்க அந்த நிகழ்வை நம்ம பார்க்க முடியுது. அந்த காட்சிகளை நம்ம ஒரு பக்கம் மற்றொரு திரையில பார்க்க முடிகிறது. நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு எவ்வளவு பெருமையோ அதே போல சுபான்சு சுக்லாவை பெற்ற அவர்களுடைய பெற்றோர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பெருமை மிக்க தருணம். முதல் இந்திய விண்வெளி வீரர் ஒருவர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று வந்து விட்டார். நமக்கு பெயரளவில் அவர் ஒரு சுபான்சு சுக்லா இந்தியர், ஆனால் அவர்களுக்கு தன்னுடைய மகன் என்ற அந்த உணர்ச்சி மிக்க தருணத்தில் அவங்க இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. பதினான்கு நாட்கள் விண்வெளி பயணத்திற்கு பிறகாக சுபான்சு சுக்லா பத்திரமாக பூமி திரும்ப இருக்கிறார். சில நிமிடங்களுக்கு முன்பாக, அரை மணி நேரத்திற்கு முன்பாக அமெரிக்காவினுடைய புளோரிடா கடற்கரையில் தரையிறங்கிய டிராகன் விண்கலத்திலிருந்து அவர் வெளியே அழைத்து வரப்பட்டக்கூடிய காட்சிகளை நம்ம ஒரு பக்கம் திரையில முன்பு பார்த்திருக்க முடியும். மற்றொரு திரையில உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் சுபான்சு சுக்லாவினுடைய பூர்வீக மாநிலமான உத்தரப்பிரதேசம் லக்னோவிலிருந்து அவருடைய பெற்றோர்கள் சுபான்சு சுக்லா வெளியே அழைத்து வரப்பட்ட அந்த காட்சிகளை பார்த்து உணர்ச்சி மிக்க தருணமாக அவர்கள் கொண்டாடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அவருடைய பெற்றோர்கள் எழுந்து நின்று க கையசத்தைப்படி அந்த அவர்கள் கொண்டாடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. முன்னதாக இந்த பயணம் எப்படி அமைந்தது, இப்போது அவர்கள் திரும்பி வந்திருக்கக்கூடியது வரைக்கும் ஒரு சுருக்கமாக என்ன நடந்தது அப்படின்றத பார்த்திடலாம். ஆக்சியம் போர் திட்டத்தின் மூலமாக நான்கு விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பி பல ஆய்வுகளை முடிவு செய்கிறது ஆக்சியம் குழு. இதற்கு பல்வேறு நாடுகளிடம் இருந்து அழைப்பு கொடுக்கப்பட்ட நிலையில இந்தியாவும் இந்த திட்டத்தில் சேர்வதற்கு விருப்பம் தெரிவித்து சுமார் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு செலவு செய்து சுபான்சு சுக்லாவை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்புவதற்கு தயார் செய்கிறார்கள். சுபான்சு சுக்லா மட்டுமா என்றால் இல்லை, இரண்டு இந்திய விண்வெளி வீரர்கள் இதற்காக தயார் செய்யப்படுகிறார்கள். ஒருவேளை திட்டத்தினுடைய இறுதியில் யாரேனும் ஒருவருக்கு ஏதேனும் சில குறைபாடுகள் ஏற்பட்டால் மற்றொரு விண்வெளி வீரரை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்திய விமானப்படையினுடைய இரண்டு முக்கியமான வீரர்கள் இந்த திட்டத்திற்காக இந்தியா தேர்வு செய்கிறது. இந்திய விண்வெளி அமைச்சகமானது தேர்வு செய்யப்பட்ட இருவரில் சுபான்சு சுக்லாவும் ஒருவர். அவர் இறுதியாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்கிறார் என்று நாசாவால் மற்றும் இஸ்ரோவால் அதிகாரப்பூர்வமாக இந்த தகவல் எல்லாம் அறிவிக்கப்படுகிறது. சுபான்சு சுக்லா பயணிக்கக்கூடிய இந்த டிராகன் விண்கலம் புறப்படுவதற்கான தேதி என்பது அறிவிக்கப்பட்டாலும் கூட காலநிலை மாற்றம், அதே போல அங்கிருக்கக்கூடிய வெதர் கண்டிஷனுடைய மாற்றம், இப்படியான பல சூழல்கள் காரணமாகவும் அதில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள், புறப்படக்கூடிய ராக்கெட்ல சில எரிபொருள் கசிவு உள்ளிட்டவற்றையெல்லாம் இருந்ததன் காரணமாக சுமார் ஆறு முறை ஒத்திவைக்கப்பட்டு ஏழாவது முறைதான் சுபான்சு சுக்லா தன்னுடைய பயணத்தை அந்த விண்கலம் மூலமாக தொடங்கினார். எப்போது என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது கடந்த மாதம். இந்த காணொலி இன்னும் பல ஆண்டுகளுக்கு ஒரு உதாரணமாக இருக்க அந்த வருடத்தோடு குறிப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சுபான்சு சுக்லா உட்பட நான்கு பேர் கொண்ட குழுக்கள், நான்கு நாடுகளை கொண்ட விண்வெளி வீரர்கள், அதுல ஒருவர் அமெரிக்காவை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை, மற்ற மூன்று பேர் விண்வெளி வீரர்கள். அவர்கள் ஒருவர் இந்தியா, மற்றொருவர் போலாந்து, இன்னொருவர் ஹங்கேரி. இந்த நான்கு நாடுகளை சேர்ந்திருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தங்களுடைய சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கான பயணத்தை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்குகிறார்கள். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பூமி பூமியில இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்துல பூமியை சுற்றி வரக்கூடிய சர்வதேச விண்வெளி நிலையத்தை சுபான்சு சுக்லா பயணித்திருக்கக்கூடிய இந்த விண்கலம் என்பது சென்றடைகிறது. பின்னர் டாக்கிங் முறை, அதாவது இணைப்பு முறை என்பது செயல்படுத்தப்பட்டு சுபான்சு சுக்லா பயணித்திருக்கக்கூடிய விண்கலத்திற்கும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குமான இணைப்பு உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகாக விண்வெளி நிலையத்திற்குள்ளாக அவர்கள் நுழைந்தார்கள். அந்த பெருமை மிக்க தருணமிக்க அந்த காட்சிகளையும் நேரலையில நாசா ஒளிபரப்பி இருந்தது. சுபான்சு சுக்லா உட்பட அனைவருமே சர்வதேச விண்வெளி நிலையத்தில இருந்து அனைவரோடு அந்த பேசியிருந்த காட்சிகளை முன்பு பார்த்தோம். இதற்கு பிறகாக பதினாலு நாட்கள் பதினாலு நாட்கள்ல ஓய்வு, அதே சமயத்துல இந்தியா மேற்கொள்ள வேண்டிய ஏழு வகையான ஆய்வு, இந்த பணிகளை எல்லாம் சுபான்சு சுக்லா மேற்கொள்கிறார். இது இந்திய வரலாற்றுல முக்கியமான நாள் என்ற ஒரு காரணத்தினால் பிரதமர் நரேந்திர மோடியோடு நாசா நேரலை இணைப்பை ஏற்படுத்தி சுபான்சு சுக்லா பிரதமர் நரேந்திர மோடியோடு உரையாற்றினார். அதில் நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் பெருமைப்படக்கூடிய வகையில தற்போது இந்தியர் ஒருவர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த அரிய நிகழ்வை பெருமைப்படுகிறோம் என்று இருவருமே தங்களுடைய உரையாடலின் போதெல்லாம் பதிவு செய்திருந்தார்கள். பின்னர் சுபான்சு சுக்லா பயணத்திற்கு திட்டமிடப்பட்டிருந்த பதினான்கு நாட்கள் ஆய்வு பணிகள் முடிவடைந்ததற்கு பிறகாக நேற்றைய தினம் இந்திய நேரப்படி நான்கு ஐந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து அன்டாக்கிங் முறை, அதாவது ஏற்கனவே டாக்கிங் செஞ்சாங்களே, இணைச்சாங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தையும் சுபான்சு சுக்லா பயணித்திருக்கக்கூடிய இந்த விண்கலத்தையும், இப்போது இந்த விண்கலத்தையும் சர்வதேச விண்வெளி நிலையத்தையும் நேற்று இந்திய நேரப்படி நான்கு ஐந்து மணிக்கு பிரித்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில புவிவட்ட பாதையை சுற்றி வந்தார்கள். மணிக்கு இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துல அப்படி பயணித்து தான் பல ஆயிரம் கிலோமீட்டரை புவிவட்ட பாதையில் பயணித்து சுபான்சு சுக்லாவுடைய விண்கலம் என்பது சற்று நேரத்திற்கு முன்பாக அமெரிக்காவினுடைய புளோரிடா கடற்கரையில பத்திரமாக தரையிறங்கி இருக்கிறது. இந்தியர்கள் நாம் இந்த தருணமிக்க காட்சியை பார்க்கக்கூடியது பகல் பொழுதாக இருந்தாலும் கூட அமெரிக்காவில் இது இரவு பொழுது என்ற ஒரு காரணத்தால் அந்த இரவு நேர காட்சிகளை நம்ம நேரலையில jaya plus வழங்கி இருந்தது. நாசா வழங்கிய அந்த நேரலை காட்சிகளையும் jaya plus உங்களுக்கு நேரலையாகவே வழங்கியிருந்த காட்சிகளை பார்த்தோம். இது இப்போது வரை நடந்தது. சுபான்சு சுக்லாவினுடைய பயணம் எப்போது திட்டமிடப்பட்டதுல தொடங்கி அவர் பூமிக்கு பத்திரமாக வந்தடைந்து விட்டார் என்ற தகவல் வரை இதுவரை நடந்தது. இனி என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வி இந்த செய்தியை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு இருக்கும் இல்லையா? இப்போ சுபான்சு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் இந்த விண்கலத்திலிருந்து வெளியே அழைத்து வரப்படக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். இப்ப இந்த நீங்க பார்க்கக்கூடிய இந்த கப்பல்லையே ஒரு மருத்துவ குழுவினர் இருப்பாங்க. அவங்க முதல் மெடிக்கல் பரிசோதனையை நடத்துவாங்க. அந்த வந்திருக்கக்கூடிய குழுவினருக்கு அவங்களுடைய உடலில் எல்லாம் ஓகேவா, அவங்க கம்ஃபர்டபுளா இருக்காங்களா அப்படின்ற எல்லாத்தையும் கேட்டதற்கு பிறகாக ஹெலிகாப்டர் மூலமாக அமெரிக்கா புளோரிடாவில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு ஏழு நாட்கள் அவர்கள் தொடர் கண்காணிப்பில் இருப்பாங்க.
உடலியல் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே நேரத்தில் அவர்களுடைய அந்த மாற்றங்கள் குறித்தெல்லாம் அவர்கள் தொடர்ச்சியான அந்த ஏழு நாட்கள் கண்காணித்தலுக்கு பிறகாக மீண்டும் அவர்கள் இயல்பான அந்த பணிக்கு திரும்புவார்கள் அப்படின்ற தகவல்களையும் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இஸ்ரோவினுடைய தலைவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்காவிற்கு நேரடியாக சென்று சுபான்ஷு சுக்லா பயணித்த அந்த ராக்கெட் புறப்படக்கூடிய நிகழ்வுகளை நேரலையில பார்த்திருந்தாங்க. ஆனா இந்த முறையும் இஸ்ரோ உடைய குழுவினர் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவர்கள் சுபான்ஷு சுக்லாவை மீண்டும் இந்தியாவிற்கு அழைத்து வருவார்கள் அப்படின்ற தகவல்களையும் இஸ்ரோவை சார்ந்த மூத்த விஞ்ஞானிகள் மற்றும் அதிகாரிகள் நம்முடைய செய்தியாளர் முத்து உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் தகவல்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். இந்தியா அழைத்து வந்ததற்கு பிறகாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் நேரடி ஒரு சந்திப்பிற்கான திட்டமிடலும் இருக்கிறது. அதெல்லாம் அடுத்தடுத்த நாட்கள்ல நடத்த நடத்தப்படும் அப்படின்ற விவரங்கள் எல்லாம் ஜெயா பிளஸ்க்கும் கிடைத்திருக்கிறது. அதைத்தான் நம்ம இப்ப செய்திகள் மூலமாக உங்களுக்கும் வழங்க முடிகிறது. எனவே இதெல்லாம் அடுத்தடுத்து நடக்க இருக்கும். அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், ஏழு நாட்கள் ஏழு ஆய்வுகளை பதினான்கு நாட்கள் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி முடித்து வந்திருக்கக்கூடிய அதில் இன்னும் சில ஆய்வுகள் முன்பு பேசிய விருந்தினர் கூறியது போல பூமியிலும் நடத்தப்பட வேண்டியது இருக்கிறது. எனவே இங்கும் அந்த ஆய்வு பணிகள் தொடரும். இந்த ஆய்வு பணிகளை வைத்து அடுத்தடுத்த கட்ட சோதனைகள், இந்தியாவினுடைய எதிர்கால விண்வெளி முயற்சிகள், இப்படியான அடுத்த திட்டமிடல்கள் எல்லாம் மேற்கொள்ளப்படும் என்பதுதான் அடுத்தடுத்த நடக்கக்கூடிய நகர்வுகள் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இந்தியாவினுடைய வரலாற்றுல இப்போது வரையும் புத்தகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று, முதல் இந்திய விண்வெளி வீரர் விண்வெளிக்கு சென்று வந்தவர் யார் என்றால் ராகேஷ் சர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல சோவியத்தோடு சேர்ந்து சென்று வந்தார் அப்படின்ற தகவல்களை நம்ம பதிவு செய்யக்கூடிய இதே தருணத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல நாம் படிக்கக்கூடிய புத்தகங்களிலும் எழுதக்கூடிய வார்த்தைகளிலும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று வந்த முதல் இந்தியர் யார் என்றால் சுபான்ஷு சுக்லா. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவர் சென்று வந்தார் அப்படின்ற தகவல்களும் நாம் இனி இனி வரக்கூடிய காலங்கள்ல வரக்கூடியவர்களுக்காக நம்ம பதிவு செய்ய முடிகிறது. முக்கியமான ஒரு தருணத்துடைய நிகழ்வை தான் ஜெயா பிளஸும் இந்த நேரத்துல நேரலையாகவே ஒளிபரப்பி இருந்தது. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகள், சுபான்ஷு சுக்லா எப்படி இருக்கார், அவர் எப்போது பூமிக்கு திரும்புகிறார் உள்ளிட்ட செய்திகளையும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல jaya plus மூலமாக நேயர்கள் தெரிந்து கொள்ள முடியும்.